இது மலரு, மாமன் பொழப்பு கிளம்பிட்டு ஏதாச்சும் பிளேன் குசு கொடுத்து வழி அனுப்பிச்சுடலாம்ல.
இந்த மோர்குட்டியை கல்யாணம் பண்ணதே பெரிய விஷயம், இதுல இந்த கர்மம் வேறையா? சிப்பா.
ஆ பாஸ், வாங்க வாங்க வாங்க.
அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணியாச்சா?
பாஸ், எல்லாம் ரெடியாச்சு பாஸ்.
சரி, அப்போ நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதேன்.
பாஸ், நான் பெட்ஷீட் எட்டுல உங்க துண்டு மட்டும் கிடைக்குமா?
சிறைக்க வர்ற மூதேவி கத்தில்லாமையா வருவ? இந்த புடிச்சு தொலை.
Thank you boss.
Excuse me sir. Sir.
என்னங்கய்யா?
Sir, நாங்கள் ஹுண்டாய் கார் கம்பெனிலேருந்து வரோம். எங்கள் கம்பெனியில் வேகன்சி இருக்குது, ஜாயின் பண்ணிக்கிறீங்களா?
எது குண்டாய் கம்பெனியா? பாஸ், ஏதோ குண்டாய் கம்பெனில இருந்து நம்மள வேலைக்கு கூப்பிடுறாங்க.
ஏய், அந்த துஷ்மனை விரட்டு, ஆல்ரெடி நம்ம ஒர்க்கில் தான் இருக்கோம்.
எங்க பாஸே சொல்லிட்டாருல, சும்மா எங்க பொழப்ப கெடுத்துட்டு போங்க முத.
இதெல்லாம் ஒரு பொழப்பு. வேலை வெட்டிக்கே போக மாட்டாங்க போல.
பாஸ், அந்த போண்டா கம்பெனிக்காரன் சொன்னதுக்கு நீங்க எதுவும் ஃபீல் பண்றீங்களா?
உம், எதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணா நான் உனக்கு பாஸா இருக்க முடியுமா? மூடிக்கிட்டு ஒர்க்கை பாடுறா.
அப்ப சரிங்க பாஸ்.